எல்லாருக்கும் வணக்கம். திடீர் அதிர்ஷ்டம் யாருக்கு, அந்த தலைப்பில் தான் நம்ம இப்போ பேச போகிறோம். இது என்ன திடீர் அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம சமகால வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா நம்ம நண்பர்கள், ரிலேட்டிவ்ஸ் எல்லாமே சரி, சாதாரணமாக ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ஒரு வேலைக்கு போகலாம், இல்லை பிஸ்னஸ் பண்ணலாம், ஓரளவுக்கு சம்பாதிப்பாங்க, அப்படியே குடும்பம் நடந்துட்டு இருக்கும். ஒரு 10ஓட 11ஆ வாழ்வாங்க. அவங்கள தனியாக யாருக்குமே தெரியாது இந்த சமூகத்தில். ஏன்னா ஒரு மிடில் கிளாஸை பொதுவாகவே தனியாக யாருக்கும் இந்த சமூகத்தில் தெரியறது இல்லை. பொதுவாக மிடில் கிளாஸுங்கிறது என்ன, அப்படியே வாழ்க்கை உருண்டுகிட்டு இருக்கும், அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கும். அவங்கள தனிமையாக ஒரு டிஃப்ரெண்ட்டாக வந்து மற்றவங்க கண்ணுக்கு தெரியாது ஆக்சுவலாக. ஸோ அந்த மாதிரி போயிட்டு இருப்பாங்க, நல்லது கெட்டதெல்லாம் போயிட்டு இருப்பாங்க, வாழ்க்கை நடந்துகிட்டே இருக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னா சடனாக பணக்காரன் ஆவாங்க, வசதி ஆயிடுவாங்க, காரு பங்களா எல்லாமே வரும். பக்கத்தில் அக்கம் பக்கத்துல உள்ளவங்களாம் ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். என்னன்னா ஒரு சாதாரண மிடில் கிளாஸாக இருந்தால், ஏதோ ஒரு வேலைக்கு போனால் சம்பாரிச்சான், பெருசாக முன்னேறாமல் இருந்தால் திடீர்னு எப்படி இவ்வளோ வசதி வாய்ப்புகள் வந்தது, ஏன் பணத்தை கணத்தை ஏதாவது யார் பணத்தையாவது வந்து ஆட்டை கட்டே போட்டு வந்துட்டாங்களோ அப்படிங்கிற மாதிரிலாம் இவங்க யோசிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. ஸோ இப்படி திடீர்னு பணக்காரர்கள் ஆகணும்னா என்ன நடக்கணும்? திடீர்னு அதிர்ஷ்டம் வரணும். திடீர்னு அதிர்ஷ்டம் வந்தாலும் திடீர்னு பணக்காரன் ஆகணும். இந்த மாதிரி திடீர் அதிர்ஷ்டம் முதல்ல யாருக்கு வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு ஜாதகத்துல 8ஆம் வீட்டோட லக்ன சுபர்கள், அதாவது லக்ன யோகர்கள் தொடர்பு பெறும் பொழுது அவர்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் உண்டாகும். ஒரு ஜாதகத்துல 8ஆம் வீட்டோட இல்லை 8ஆம் அதிபதியோட லக்ன சுபர்கள் இணைவு பெறும் பொழுது, அல்லது 8ஆம் வீட்டிலே லக்ன சுபர்கள் போய் அமரும் பொழுது அவர்கள் தசை ஆரம்பித்தால் உடனடியாக அவர்களுக்கு என்ன தேவையோ, பணமோ வசதியோ அதெல்லாம் திடீர் திடீர் திடீர்னு கொடுப்பாரு. ஏன்னா 8ஆம் வீட்டோட தொடர்பு படுறாரு இல்லையா? திடீர்னு திடீர்னு எப்படி வரும், அது எப்படி வேணாலும் வரலாம். திடீர்னு அவங்களோட பெரியப்பா சித்தப்பா யாராவது பிள்ளை இல்லாத சொத்து இருக்கலாம். ஸோ அவங்க சொத்து இவங்க கைக்கு வரலாம் சில நேரங்கள்ல. இல்லை ஷேர் மார்க்கெட்டு அந்த மாதிரி விஷயங்கள்ல ஏதாவது சாதாரணமாக ஒரு அமௌண்ட் முன்னாடி போட்டு வச்சிருப்பாங்க, அது திடீர்னு சல்லுன்னு அந்த கம்பெனி வேல்யூ கூடி அந்த மாதிரி திடீர்னு ஒரு பல்க் அமௌண்ட் வரலாம். இல்லை லாட்ரி சீட்டில் அமௌண்ட் வரலாம். இந்த மாதிரி பல வழிகள் இருக்கு ஆக்சுவலாக திடீர் அதிர்ஷ்டம். ஸோ அந்த மாதிரி ஒரு அதிர்ஷ்டம் இவங்களுக்கு வந்து அதன் மூலியமா சடனாக வீடு காரு அப்படின்ற ஒரு பெரிய வளர்ச்சியை திடீர்னு அவங்க வந்து அடைஞ்சே தீர்வாங்க. ஸோ இதுதான் திடீர் அதிர்ஷ்டம். நன்றி, வணக்கம்.